Welcome to Nila's Kitchen. நான் இப்போ முட்டைக்கோஸ் வறுவல் பண்ண போகிறேன். இந்த மாதிரி பீஸில் முட்டைக்கோஸ் அரியாமல் உரித்து எடுத்துக்கிறேன். உள்ளே இருக்கிறத இந்த மாதிரி அரிஞ்சிக்கிறேன் குட்டி குட்டியாக. வெங்காயம், தக்காளி, மிளகாப்பொடி, பூண்டு, இஞ்சி இதில் நச்சு வச்சுருக்கேன் ரெண்டையும். தேங்காய் ஒரு மூடி அரைச்சி சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கிறேன். கடுகு பொரிஞ்சிருச்சு. இஞ்சி பூண்டாக தட்டிக்கிறேன், வதக்கிக்கிறேன். வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தக்காளி போட்டுக்கிறேன். வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி வதங்கட்டும். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இப்போ இந்த முட்டைக்கோசெல்லாம் அதில் போட்டுக்கிறேன் நான். மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் போட்டுக்கிறேன் 1 ஸ்பூனு. உப்பு 1 டேபிள் ஸ்பூன் சரியாக இருக்கும். அரைச்ச தேங்காய் விழுது போட்டுக்கிறேன். தண்ணி விட்டுக்கிறேன். கிளறிட்டு காமிக்கிறேன். கிளறியாச்சு. தண்ணி நல்லா விட்டுருக்கேன் பாருங்கள். இது நல்லா வேகட்டும். மூடி போட்டு வெந்தோன்னே காமிக்கிறேன். அப்பப்போ கிளறிக்கலாம். இது ரொம்ப பேச்சுலர்ஸ்க்கெலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். புதுசாக கல்யாணமான பெண்களுக்கும் இந்த ரெசிபி ஈஸியாக இருக்கும். அறியவே வேணாம், அப்படியே உரித்து போட்டு பேச்சுலர்ஸ் ஈஸியாக சமைச்சிடலாம். எங்கள் பாட்டி எங்கள் தாத்தாவுக்கு செஞ்சு தருவாங்க, நான் பார்த்துருக்கேன். அதனால் நான் அதை செஞ்சு காமிக்கிறேன். வேகட்டும். ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். 2-3 தடவை நான் கிளறினேன் அப்பப்போ. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. குக் ஆயிடுச்சு பாருங்கள். இது இப்படியே எடுத்து வச்சிடலாம் நம்ம. நல்லா இந்த கொஞ்சம் பெரிய பீஸாக இருக்கும்ல, அதனால் வேகணும். அதனால் அப்பப்போ நம்ம திறந்து திறந்து கிளறிக்கணும், அவ்வளோதான். இப்போ இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். மல்லி இலை போட்டுக்கிற எடுத்து வச்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இது. நல்லா ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஈஸியாகவும் இருக்கும். எடுத்து வைக்கிறேன். டேஸ்டியான முட்டைக்கோஸ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thanks.